Hi friends, welcome to Joshima Samayal. Kovai special அரிசி பருப்பு சாதம் உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் 1 கப் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். 1 கப் அரிசிக்கு 1/3 கப் துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இது 2-3 டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். கால் கப்புக்கு அதிகமாக, அரை கப்புக்கு கம்மியாக துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அடுப்பில் ஒரு குக்கரை வச்சு குக்கர் நல்லா காஞ்சதும் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 3 வரமிளகாய், 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். வரமிளகாவை நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு கட்டாயம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு 2 தக்காளியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா குழைய வதங்கட்டும். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் நான் 1 கப் ரைஸ் எடுத்தேன். அதுக்கு எந்த கப்பில் ரைஸ் எடுத்தேனோ அதே கப்பில் 2 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து நான் எந்த கப்பில் துவரம்பருப்பு எடுத்தேனோ அதே கப்புலேயும் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே ஊற வச்ச ரைஸை நல்லா தண்ணியை ஒட்ட வடிகட்டிட்டு ரைஸை மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ மூடி போட்டு மூடி ஒரு மிதமான சூட்டில் 3 விசில் வரட்டும். அடுத்து நான் உருளைக்கிழங்கு பொரியல் தான் செய்ய போகிறேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 உருளைக்கிழங்கு, 2 கத்திரிக்காவை இதை மாதிரி குண்டு குண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இதை தண்ணியெலாம் நல்லா ஒட்ட வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு பொரியலுக்கு நான் தண்ணியெலாம் எதுவும் சேர்க்கலை. மூடி போட்டு மூடி அனலில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த அரிசி பருப்பு சாதத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரொம்ப காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடிக்கிறேன். அடிக்கடி ஓப்பன் பண்ணிவிட்டு இதை மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இதில் தேவையான அளவு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு முறை செய்து பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. மூடி போட்டு மூடி அடிக்கடி திறந்து இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ விசில்லாம் போயிடுச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாசனையே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் மேலே கொஞ்சமாக நான் கொத்தமல்லி தழை தூவிக்கிறேன். கொஞ்சமாக மிளகு சீரகத்தை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக பூண்டை நல்லா நச்சு சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மேலே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதை மாதிரி சேர்க்கும்போது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அரிசி உடஞ்சிடாமல் பொறுமையாக கிளறி விட்டுக்கோங்க. ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் அரிசி பருப்பு சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் Joshima Samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு காம்பினேஷனாக கொஞ்சமாக ஊறுகாவும் தயிரும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்பளம் வச்சுக்கோங்க. Okay, bye, thank you.